திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. அதாவது நேசம் அப்படின்னா அன்பு, நேச அருள் புரிந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அன்புக்கும் அருளுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அன்பு அப்படிங்கிறது நமக்கு தொடர்புடையவங்க மேல வைக்கிறது. அருள் அப்படிங்கிறது பொதுவா எல்லா உயிர்கள் மேலும் கொள்வது. வள்ளுவர் கூட ஒரு குறள்ல அழகா சொல்லியிருப்பார், இறைவன் தன்னை வழிபடுகிறவங்களை மட்டும் இல்லாம எல்லா உயிர்களின் மீதும் அன்பு செலுத்துபவர் அப்படின்னு. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட அப்படிங்கும்போது என் மீது அருளோடு கூடிய அன்பை பொழிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட அப்படின்னா என் உள்ளத்தில் இருக்கும் பொய் கபடம் போன்ற வஞ்சகங்கள் அழியுமாறு செய்பவனே. இந்த ஐம்புலனும் மனமும் செய்யற வஞ்சனைகளை எல்லாம் அழிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. அது என்ன தெரியுமா? இறைவனோட திருவடிகள்ல நம்ம செலுத்துற உண்மையான அன்பினால மட்டும்தான் இந்த வஞ்சனைகளை எல்லாம் அழிக்க முடியும். நம்ம மனசை சீர் செஞ்சு மன தெளிவையும் கூர்மையான புத்தியையும் இறைவனோட அருளால மட்டும்தான் நம்ம பெற முடியும். அப்படி தன்னை வந்தடைகிற மெய்யடியார்களுக்கெல்லாம் அருளை அள்ளி அள்ளி வழங்கும் வள்ளல் தான் நம்ம சிவபெருமான். இதனாலதான் மாணிக்க வாசகர் நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட அப்படின்னு சொல்லியிருக்காரு. பேராது நின்ற பெரும் கருணை பேராரே. பேராது நின்ற அப்படின்னா விலகாமல் நின்ற, அதாவது என்னை விட்டு பிரியாது நின்ற பெரும் கருணை பேராரே, பெரும் கருணை பெருக்கெடுக்கும் பெரிய ஆறே அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆறு அப்படின்னா நதி. நதி என்ன செய்யும்? அது போற இடத்துல இருக்கிற எல்லா அழுக்குகள் அசுத்தங்கள் இதை எல்லாத்தையும் அடிச்சு கழுவி கொண்டு போயிடும். அதே மாதிரி ஆறு போல எனக்குள்ள நீ நிறைஞ்சிருக்க, உன்னோட கருணை என்ற ஆறு என்னோட உள்ளத்துக்குள்ள இருக்கிற அந்த அழுக்கையெல்லாம் கழுவி கொண்டு போயிருது. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க மாணிக்க வாசகர். இதத்தான் மாணிக்க வாசகர் பேராது நின்ற பெரும் கருணை பேராரே அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. இதுக்கு இன்னொரு பொருளும் கூட இருக்கு. பேராது அப்படின்னா விலகாம நிக்கிறதுன்னு அர்த்தம். எது நமக்குள்ள எந்த மாற்றமும் இல்லாம விலகாம நிலைச்சு நிற்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது ஆன்மாவாகிய இறை உணர்வு தான்.
அந்த உணர்வு பெரு வெள்ளமாக நமக்குள்ள மாறாத இன்பத்தை எப்பவும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு இப்படி ஒரு பொருளும் கூட இருக்கு. அடுத்து ஆறா அமுதே அளவிலா பெம்மானே. ஆறா அமுதே அப்படின்னா தெவிட்டாத அமுதமே. அளவிலா பெம்மானே அப்படின்னா அளவுகள் கடந்து நின்ற பெருமானே. ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. ஓராதார் அப்படின்னா சிந்திக்காம இருப்பவங்க. இறைவனை சிந்திக்காதவங்க உள்ளத்துக்குள்ளேயும் அவர் ஒளிந்திருக்கும் ஒளியாக இருக்கிறார். இறைவன் எல்லாரோட உள்ளத்திலையும் தான் இருக்காரு. எங்கும் நிறைந்து அதே நேரத்துல எல்லாம் கடந்திருக்கிறதுனால தான் அவரை கடவுள் அப்படின்னு சொல்றோம். ஆனா ஆர்வமும் முயற்சியும் இருக்கிறவங்க சிவபெருமானோட திருவருளால அவரை உணர்றாங்க. ஒரு ஒளி பெட்டியில அலைவரிசை அந்த ஃப்ரீக்குவன்சி சரியா வச்சா நமக்கு பாட்டு எப்படி கேக்குதோ அது மாதிரிதான். ஆனா அலைவரிசைக்கு ஒன்றாத ஒளிப்பெட்டி மாதிரி மிக அருகில் இறைவன் இருந்தும் அவரை உணராம நம்ம இருக்கோம். ஆனாலும் அவர் நமக்குள்ளதான் இருக்கார். இதைத்தான் ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.